ராதே கிருஷ்ணா. மகரிஷி பார்க்கடலை கடைஞ்சப்ப நடந்த தேவாசுர யுத்தத்தை வர்ணிச்சிட்டு வர்றார். அமுதம் அருந்தினதாலேயும் பகவானே சரணடைஞ்சதுனால அடைஞ்ச மன உறுதியினாலேயும் தேவர்களோட வலிமை ஓங்கி இருந்ததுனால பயமடைஞ்சிட்ட மகாபலி அசுர மாயையை பிரயோகிச்சான். அந்த மாயையை எதிர்கொள்ள முடியாத தேவர்கள் பகவானை சரணடைய பகவான் நேரில் தோன்றி அருள் புரிஞ்சதை சொன்னார். மகரிஷி தொடர்ந்து சொல்றார். பரீட்சித், லோகநாதரான பகவானோட எல்லையற்ற கருணையினால தேவர்கோனான Indiran, வாயு முதலானவங்க புத்துயிர் பெற்று போர் முனையில முதல்ல தங்களை தாக்கின அசுரர்களை திரும்பவும் பெரும் வலிமையோட தாக்கினாங்க. Indiran பலியை வதைக்கிறதுக்காக மிக்க சினத்தோட வஜ்ராயுதத்தை கையில் எடுக்க அங்க இருந்த அத்தனை பேரும் கூச்சல் போட்டாங்க. பெரும் மனசு படைச்ச பலி சக்கரவர்த்தி அஸ்திர சஸ்திரங்களை தாங்கி மிடுக்கோட அந்த போர் முனையில இங்கேயும் அங்கேயும் சுத்தி வர்றதை பார்த்து பொறாமப்பட்ட Indiran தன்னோட வஜ்ராயுதத்தை கையிலேந்திக்கிட்டு பலியை பார்த்து சொன்னான். மூடனே, மாயைகளுக்கெல்லாம் தலைவர்களே நாங்க தான். எங்களை அந்த மாயையை கொண்டே வெல்ல விரும்புறியே. மாயையின் மூலமா விண்ணுலகத்தையும் அதையும் தாண்டி அதுக்கு மேலே இருக்கிற லோகத்தையும் பெற விரும்புகிற அறிவிலிகளை இப்ப அவங்க இருக்கிற ரசாதலத்துல இருந்து இன்னமும் கீழ் லோகத்துக்கு தள்ளிடுவேன். மூடனே, தீயதான மாயையை கை கொள்ற உன்னோட தலைய 100 முனைகள் கொண்ட வஜ்ராயுதத்தால இப்பவே அறுத்து தள்ள போறேன். என்னை அழிக்கிறதுக்கு உன்னோட உற்றார் சுற்றாரோட சேர்ந்து என்ன செய்ய முடியுமோ அதை செய் பார்க்கலாம். மகாபலி சொல்றார். Indiran ஐ, காலசக்திக்கு கட்டுப்பட்டு தன்னெறி தவறாம போர் புரியறவனுக்கு வெற்றியோ தோல்வியோ, புகழோ இகழோ, ஏன் இறப்போ கூட ஏற்படலாம். இந்த பிரபஞ்சம் காலத்துக்கு கட்டுப்பட்டிருக்கு. இதை நல்லா அறிஞ்சதுனால தான் அறிஞர்கள் வெற்றி அடையிறதுனால மகிழ்ச்சியோ தோல்வி அடையிறதுனால வருத்தமோ கொள்றது இல்லை. இறப்பை பார்த்து அஞ்சி வருத்தப்படுறதும் இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எல்லாரும் உங்க வெற்றி தோல்விகளுக்கு நீங்களே காரணம்னு நினைக்கிறீங்க. அதனால சான்றோர்களோட கருத்துல நீங்க வருத்தத்துக்குரியவங்க, பரிதாபத்துக்குரியவங்க. நீ சொன்ன சுடு சொற்களை நாங்க ஒரு பொருட்டாவே ஏத்துக்கல. அப்புறம் ஏது வருத்தம்?
Indiran உக்கு இப்படி பதில் சொன்ன பெரும் வீரனான பலி தன் வில்லோட நாணை காது வரை இழுத்து நாராச்சம்ங்கிற பானங்களை தொடுத்து தன்னை இழி சொற்களால சுட்ட Indiran ஐ தாக்கினான். பலி சொன்னது உண்மையாவே இருந்தாலும் அது சுடு சொற்கள் தானே. அதை பொறுக்க முடியாத Indiran அங்குசத்தால குத்தப்பட்ட யானை மாதிரி கோபமடைஞ்சான். பகையை வெல்லக்கூடியவனான Indiran என்றைக்குமே வீண் போகாத தன்னோட வஜ்ராயுதத்தை பலியின் மேல விடுக்க, அதனால தாக்கப்பட்ட பலி ரெக்கையறுபட்ட மலை மாதிரி தன் விமானத்தோட தரையில விழுந்தான். பலியோட உற்ற நண்பனும் அவனோட நலம் நாடறவனுமான ஜம்பராசுரன் தன்னோட நண்பன் தரையில சாஞ்சதை பார்த்து பழிக்கு பழி வாங்க நினைச்சு Indiran ஓட எதிரில வந்து நின்னான். சிங்கமேறி வந்த அவன் தன்னோட கதையை உயர தூக்கிக்கிட்டு வேகமா Indiran பக்கத்துல போய் அவனோட கழுத்துல தாக்கினான். மிக்க பலம் படைச்ச அவன் கூடவே ஐராவதத்தையும் பலமா தாக்கினான். கதையால தாக்கப்பட்ட ஐராவதம் வலி தாங்க முடியாம பிளிரி முழந்தாள்களால மண்டியிட்டு மூர்ச்சையடைஞ்சு கீழே சாஞ்சிடுச்சு. அப்ப Indiran ஓட தேரோட்டியான மாதலி 1000 குதிரைகள் பூட்டப்பட்ட தேரை கொண்டு வந்து நிறுத்த களைச்சு போன ஐராவதத்துல இருந்து இறங்கின Indiran அந்த தேர்ல ஏறிக்கிட்டான். இதை பார்த்த ஜம்பன் மாதலியை புகழ்ந்துகிட்டே சிரிச்சுக்கிட்டே ஒளிமிக்க முத்தலை சூலத்தை அவன் மேல விட்டான். பொறுக்க முடியாத அந்த துன்பத்தை கூட மாதலி தன்னோட தைரியத்தால பொறுத்துக்கிட்டான். இதை பார்த்த Indiran சினமடைஞ்சு தன்னோட வஜ்ராயுதத்தால ஜம்பனோட தலையை வெட்டி தள்ளிட்டான். ஜம்பன் கொல்லப்பட்டதை நாரதர் மூலம் அறிஞ்சுகிட்ட அவனோட உறவினர்களான நமுச்சி, பலன், பாகன் 3 பேரும் உடனே போர்க்களம் வந்தாங்க. உயிரையே தாக்கிற மாதிரியான கொடும் சொற்களால Indiran ஐ இகழ்ந்துகிட்டே மலை மேல பெய்யற ஆலங்கட்டி மழை மாதிரி Indiran மேல அம்பு மழை பொழிஞ்சாங்க. பலன் தன்னோட கை லாவகத்தால ஒரே சமயத்துல 1000 பானங்களை வில்லுல பூட்டி Indiran ஓட 1000 குதிரைகளையும் காயப்படுத்தினான். பாகன் ஒரே சமயத்துல 200 பானங்களை வில்லுல தொடுத்து தேரையும் தேரோட்டியையும் அடிச்சதை பார்த்து போர்முனையில இருந்தவங்க திகைச்சு போயிட்டாங்க. பொன்னிறமான ரெக்கைகள் கொண்ட 15 பானங்களால பகைவனை தாக்கின நமுச்சி நீருண்ட மேகம் மாதிரி கர்ஜனை பண்ணினான். மழை காலத்துல இருண்ட மேகங்கள் சூரியனை மறைக்கிற மாதிரி அசுரர்கள் அம்பு மாறி பொழிஞ்சு Indiran ஐயும் அவனோட ரதம் மற்றும் தேரோட்டியையும் மறைச்சிட்டாங்க.
Indiran ஐ காணாத தேவர்களும் மற்ற படைகளும் மனசு கலங்கி கூச்சல் போட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பகைவர்களோட சரக்கூட்டுல இருந்து Indiran ஒளியோட வெளித்தோன்றினான். அந்த காட்சி பார்க்கறதுக்கு விடியற்காலையில உதயசூரியன் தன்னோட போர்க்கிரணங்களால விண்ணையும் மண்ணையும் 4 திசைகளிலும் ஒளிரச் செய்துகிட்டே தோணுவானே, அந்த மாதிரி இருந்தது. போர்ல பகைவர்களால தன்னோட சேனை அழிக்கப்பட்டிருக்கிறதை பார்த்து மிகவும் கோபமடைஞ்ச Indiran பகைவனை ஜெயிக்க வஜ்ராயுதத்தை கையில் எடுத்தான். 8 முனையுள்ள கூர்மையான வஜ்ராயுதத்தால பலன் மற்றும் பாக்கனோட தலைகளை கொய்தான். இதனால வருத்தமடைஞ்ச நமுச்சி பொறாமையும் கோபமும் கொண்டு எஃகினால ஆக்கப்பட்டு தங்கத்தால அலங்கரிக்கப்பட்டு ஒலிக்கிற மணிகள் கட்டின முத்தலை சூலத்தை கையில ஏந்தி பெரும் கோபத்தோட Indiran மேல பாஞ்சு சிம்ம கர்ஜனை செஞ்சுக்கிட்டே அந்த சூலத்தை அவன் மேல விடுத்தான். விண்வெளியில பெரும் வேகத்தோட தன்னை நோக்கி வர்ற முத்தலை சூலத்தை பார்த்த Indiran அதை தன்னோட பானங்களால 1000 துண்டுகள் ஆக்கினான். பெரும் சினம் கொண்ட Indiran நமுச்சியோட தலையை வெட்ட நினைச்சு வஜ்ராயுதத்தால அவன் கழுத்துல அடிச்சான். இருந்தாலும் நமுச்சியோட சரீரத்துல அந்த வஜ்ராயுதத்தால ஒரு சின்ன காயத்தை கூட உண்டாக்க முடியல. பெரும் வலிமை படைச்ச விருத்ராசுரனையே பொடி பொடியாக்கின வஜ்ராயுதத்தால நமுச்சியோட கழுத்துல இருக்கிற தோலை காயப்படுத்த கூட முடியலையே. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இதை பார்த்த Indiran, இது என்ன விதியா இல்ல மாயையா பயந்து போயிட்டான். போன யுகத்துல மலைகள்லாம் ரெக்கைகள் கொண்டு பறந்து வந்து பூமியில இறங்கி அடியில இருக்கிற மக்களை நாசப்படுத்தினதால இந்த வஜ்ராயுதத்துல தானே அந்த மலைகளோட ரெக்கைகளை வெட்டி எரிஞ்சேன். துவஷ்டா செஞ்ச தவத்தோட பலனான விருத்ராசுரனை இந்த வஜ்ராயுதத்தால தானே அழிச்சேன். எந்த ஒரு அஸ்திர சஸ்திரங்களாலையும் கொஞ்சமும் காயப்படுத்த முடியாத எத்தனையோ அசுரர்களை கொன்று ஒழிச்சிருக்கேனே, அந்த வஜ்ராயுதம் இன்னைக்கு அற்பனான இந்த அசுரனை வதைக்க திறனில்லாம போயிடுச்சே. ததிச்சி முனிவரோட தேஜஸா இருந்துமே கூட வீணாகிடுச்சே. இனி நான் இதை கையில ஏந்த மாட்டேன். இப்படி Indiran வருத்தப்படுறப்ப அசரீரி சொல்லிச்சு, ஈரமான பொருட்களாலேயோ அல்லது காய்ந்த பொருட்களாலேயோ உனக்கு மரணம் இல்லைன்னு இந்த அசுரனுக்கு நான் வரமருளி இருக்கேன். அதனால இவனை கொல்றதுக்கு வேற ஏதாவது ஒரு உபாயத்தை சிந்திப்பாயாக.
இதை கேட்ட Indiran மனசை ஒருமுகப்படுத்தி சிந்திக்கலானா. அப்ப கடல் நுரை காய்ஞ்சதும் இல்லை ஈரமானதும் இல்லைன்னு உணர்ந்தான். அதனால கடல் நுரை கொண்டு Indiran நமுச்சியோட தலையை வெட்டி வீழ்த்தினான். அப்ப முனிவர்களும் ரிஷிகளும் Indiran ஐ புகழ்ந்து கொண்டாடி பூமாரி பொழிஞ்சாங்க. சிங்கங்கள் மான் கூட்டங்களை கொன்று அழிக்கிற மாதிரி வாயு, அக்னி முதலான மற்ற தேவர்களும் தங்களை எதிர்த்தவங்களை அஸ்திர சஸ்திரங்களால கொன்று ஒழிச்சாங்க. பரீட்சித், இப்படி அசுரர்கள் அழிக்கப்பட்டதை பார்த்த பிரம்மதேவர் நாரதரை தேவர்கள்கிட்ட அனுப்பினார். தேவரிஷி நாரதரும் தேவர்களை போர் புரியறதுல இருந்து தடுத்து நிறுத்தினார். போர்ல மிஞ்சின அசுரர்கள் நாரதரோட அனுமதி பெற்று வஜ்ராயுதம் தாக்கி மரணமடைஞ்ச பலிச்சக்கரவர்த்தியை தூக்கிக்கிட்டு அஸ்தமன மலைக்கு போனாங்க. அந்த போர்க்களத்துல அவயவங்கள் அழியாம இருந்தவங்களையும் கழுத்து அறுபடாம இருந்தவங்களையும் சுக்ராச்சாரியார் தன்னோட சஞ்சீவனை வித்தை மூலம் பிழைக்க வச்சார். சுக்ராச்சாரியார் தீண்டின உடனேயே பலியோட பொறிப்புலன்கள் உணர்வு பெற்றுடுச்சு. மனசுல நினைவு திரும்பிச்சு. பிரபஞ்சத்துல பிறப்பும் இறப்பும் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இந்த உண்மையை அறிஞ்சவன்கிறதுனால மகாபலி தான் தோல்வி அடைஞ்சதை நினைச்சு வருத்தப்படலை. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் 8வது ஸ்கந்தத்துல 11வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.